அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்முடைய குடும்பத்துக்கு தேவையான மிக முக்கியமான ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். குடும்பத்துடைய ஒரு சந்தோஷமே பெண்கள் கையில் தாங்க இருக்குது. நிறைய பேர் இதற்கு விதண்டாவாதமாக கேட்கலாம், ஏன் ஆண்கள் கையில் கிடையாதான்னு. ஆனால் என்னதான் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் சம்பாதிச்சு வந்தாலும் ஒரு வீட்டோட மகாலட்சுமி அந்த வீட்டில் ஒரு பெண் இருந்தால் மட்டும்தான் ஒரு வீடே முழுமையே அடையும். அது மகளாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், இல்லை க நம்முடைய மனைவியாக இருக்கட்டும், அப்படி எந்த ஒரு உறவாக இருந்தாலும் பெண்ணுன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு வீட்டில் மகாலட்சுமி இருந்தால் தான் அந்த குடும்பத்துக்கு நிம்மதி, சந்தோஷம், சுபிக்ஷங்கள் இது எல்லாமே வீட்டுக்குள்ளே ஒவ்வொன்றாக வந்தடையும். இது நம்ம சொன்ன விஷயங்கள் கிடையாது, இது ஆன்மீகத்துடைய ஒரு சொன்ன விஷயங்கள் தான் நம்ம உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அப்படி நம்ம குடும்பம் வந்து நல்லா சந்தோஷமாக இருக்கிறதுக்கு, நல்ல பணவரவு வருவதற்கு நம்ம அன்றாட உபயோகிக்கக்கூடிய ஒரு முக் மிக முக்கியமான ஒரு பொருள் காரணமாக இருந்தால் நம்ம அந்த விஷயத்தை செஞ்சு பார்ப்போமா இல்லையா? எல்லார் வீட்லேயுமே சமையலறையில் கண்டிப்பாக அரிசி அளக்கின்ற படி இருக்கும். அது செம்பில் இருக்கலாம், நமக்கு வந்து மரத்தில் இருக்கலாம், பித்தளையில் இருக்கலாம், அப்படி நிறைய பேர் வீட்டில் நிறைய மாதிரி வச்சுருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த அரிசி அளக்கின்ற படியை நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த முறையில், அதுவும் பூஜை அறையில் மட்டும் ஒரு தடவை வச்சு பாருங்களேன், குடும்பத்தில் எவ்வளோ நல்ல நல்ல மாற்றங்கள் வருதுன்னு. அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு பதிவு தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். நம்முடைய குடும்பத்தில் நமக்கு நல்ல ஒரு வருமானங்கள் வரணும், நிம்மதி, சந்தோஷம், நல்ல சுப காரியங்கள் இப்படி எல்லாமே வரத்துக்கு நம்ம பூஜை அறையில் நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம செஞ்சாலே போதுங்க. கடவுளுடைய அருளோட நமக்கு வந்து நம்ம செய்கின்ற தொழிலுக்கான ஒரு வருமானமாக இருக்கட்டும், வீட்டில் தனம், தானியம், ஐஸ்வர்யம், தங்கம் இப்படி எல்லா சௌபாக்கியமும் நமக்கு ஒவ்வொன்றாக நமக்கு தேடி வருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற விஷயம் அரிசி அளக்கின்ற படி. இதை பூஜை அறையில் நம்ம எந்த முறையில் வைக்கணும், அதுவும் எளிமையான முறை தான். ஏன்னா எல்லாருமே வந்து புரிஞ்சுக்கிற முறையில் எல்லாராலையும் செய்ய முடிகின்ற ஒரு வழியை தான் நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே, அதாவது நம்முடைய அம்மாவாக இருக்கட்டும், நமக்கு முன்னாடி உள்ள முன்னோர்கள், தாத்தா பாட்டி, அதற்கு முன்னாடி உள்ள எல்லா முன்னோர்களுமே வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த அரிசி அளக்கின்ற படியை வந்து ஒரு மகாலட்சுமியுடைய சொரூபமாக தான் நமக்கு வந்து கருதுவோம். ஏன்னா அன்னலக்ஷ்மியோட ஒரு ஆசீர்வாதம் வந்து இந்த அரிசி அளக்கின்ற அந்த படியில் வந்து நிறைஞ்சிருக்குன்னு ஒரு ஐதீகம். ஒரு வீட்டில் தனம், தானியம் இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா செல்வமும் தானியமும் இருக்கக்கூடிய வீட்டில் மகிழ்ச்சிக்கும் நிம்மதிக்கும் என்றைக்குமே குறைவே இருக்காதுங்க. வறுமை இல்லாத நல்ல சுகபோகமான ஒரு வாழ்க்கை அமையறதுக்கு இந்த அரிசி அளக்கக்கூடிய படி வந்து, அதுவும் குறிப்பாக பூஜை அறையில் நம்ம வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமையில் நம்ம மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணுவோம். மகாலட்சுமிக்குன்னா பெரிய அளவில் பூஜை கிடையாது. நம்மளுக்கு தெரிந்த மாதிரி சின்னதாக ஒரு தீபம் ஏற்றி சுவாமிக்கு ஏதாச்சும் ஒரு வெத்தலைப்பாக்கு பழம் வச்சு நிவேதனம் வச்சு சின்னதான ஒரு எளிமையான ஒரு தீப பூஜை பண்ணுவோம் பார்த்தீங்களா, நமக்கு தெரிந்த ஸ்லோகங்கள். அப்படி வெள்ளிக்கிழமையில் பண்ணுறப்ப ஒரே ஒரு முறை வெள்ளிக்கிழமையில் நீங்கள் இந்த அரிசி அளக்கக்கூடிய படியை இது மாதிரி மட்டும் செஞ்சு பாருங்களேன். வீட்டில் நல்ல நிறைஞ்ச செல்வம், தனம், தானியம் இது எல்லாமே பெருகும். அது மட்டும் இல்லாமல் கஷ்டமே இல்லாமல், வறுமைங்கிற அந்த ஒரு பேச்சு இந்த வீட்டில் இல்லாமல், குறிப்பாக சாப்பாட்டுக்கு கஷ்டமே இருக்காது நமக்கு. அப்படி வறுமையே இல்லாமல் நல்ல ஒரு செல்வ நிலையாக ஆகி நம்மளுடைய கடின உழைப்புக்கான ஒரு அங்கீகாரம், நல்லபடியான வாழ்க்கையானது நல்ல ஒரு முன்னேறிட்டு வரதை நம்மளே பார்க்க ஆரம்பிக்கலாம். இதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு நம்ம வீட்டில் அரிசி அளக்கக்கூடிய ஒரு படி அது இருந்தால் நீங்கள் அதை உபயோகப்படுத்திக்கலாம். இல்லாட்டி ஒரு சின்னதான ஒரு ஆழாக்கு, சின்ன ஒரு பித்தளையில் இப்போ நமக்கு நான் எல்லா ஆன்லைன் கடையில் கிடைக்கிது. இல்லாட்டி கோவிலுக்கு எங்கேயாவது பெரிய பெரிய கோவிலுக்கு போகிறீங்கன்னா கோவில் பக்கத்துலேயே சின்னதான படி இருக்கும் பார்த்தீங்களா? ஆனால் அதை வாங்க வாங்குறப்ப இரும்பு சம்மந்தப்பட்டது, பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட இது எப்பயுமே நம்ம அரிசி அளக்கக்கூடிய படி வச்சுக்கவே கூடாது. அதே மாதிரி எவர் சில்வரும் வச்சுக்கக்கூடாது. அதற்கு பதிலாக நம்ம பித்தளையோ செம்போ மரத்துலையோ ஆன அந்த ஒரு படி வச்சு தான் நம்ம டெய்லி சாப்பாட்டுக்கு வந்து அரிசி நம்ம அதில் எடுத்து போடணும். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் எல்லாருமே நோட் பண்ணிக்கோங்க. அப்படி இப்போ இந்த படத்தில் கூட காமிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, சின்னதான ஒரு பித்தளையில் இது மாதிரி ஒரு சின்ன இது ரொம்ப அதிக விலை கொடுத்துலாம் வாங்க வேணாம். ஏன்னா ஒரு சாஸ்திரத்துக்கு நமக்கு இது வச்சா குடும்பத்துக்கு நல்லதுங்கிறப்ப நம்மளும் செஞ்சு தான் பார்க்கலாமே நம்பிக்கையோட. அதற்காக தான் இந்த ஒரு பரிகாரத்தை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். சின்னதான ஒரு பித்தளை ஒரு படி நீங்கள் ஒன்று வாங்கிக்கோங்க. அதுக்கு நல்லா சுத்தப்படுத்திட்டு அதுக்கு வந்து சந்தன குங்குமம் போட்டு மட்டும் நம்ம வெளியில் வச்சுக்கணும், அவ்வளோதான். பண்ணி மு முடிச்சதுக்கப்புறமேட்டு ஒரு குட்டியான ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டுக்கும் சந்தன குங்குமம் வச்சுட்டு அதற்கு மேலே ஃபுல்லாக நம்ம வந்து பச்சரிசி பரப்பணும். பரப்பிட்டு அந்த அரிசி அளக்கக்கூடிய ஆழாக்கு அது மேலே வச்சு அது மேலே நம்ம சாப்பிடுகிறதுக்கு யூஸ் பண்ணுகின்ற பச்சரிசி இருக்குது பார்த்தீங்களா, அந்த அரிசியை நீங்கள் பாதி அளவுக்கு நம்ம நிரப்பணும். பாதி அளவுக்கு நிரப்பி முடிச்சதுக்கப்புறமேட்டு உங்கள் கிட்ட பூஜை அறையில் என்ன நீங்கள் வாங்கியிருக்கீங்களோ, சங்கா இருக்கட்டும், சக்கரமாக இருக்கட்டும், சோழி தான் இருக்குன்னா வைக்கலாம், குன்றின் மணி வைக்கலாம், தாமரை மணிகள் வைக்கலாம், இல்லை தங்க காசு, வெள்ளி காசு, இல்லாட்டி இந்த குபேரனுக்கு பூஜை பண்ணுறதுக்கு ஏதாவது நாணயங்கள் வச்சுருப்பாங்க, மகாலட்சுமிக்கான நாணயங்கள் வச்சுருப்பாங்க. அது மாதிரி பூஜை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த அரிசி மேலே நீங்கள் வைக்கலாம். இப்போ இந்த பொருட்கள் எல்லாம் எங்கள் கிட்ட எதுவுமே இல்லைம்மா, நாங்கள் இந்த மாதிரி எதுவுமே வாங்கலை அப்படிங்கிறவங்க சாதாரணமாக இருக்கக்கூடிய மஞ்சள் கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, ஒரே ஒரு மஞ்சள் கிழங்கு, விரலி மஞ்சள் இல்லாட்டி உருண்டை மஞ்சள், ஏதாவது ஒரு மஞ்சள் கிழங்கை மட்டும் போட்டுட்டு அதற்கு மேலே திருப்பி வந்து அதாவது பாதி அரிசி நீங்கள் ரொப்பிருக்கீங்க, அதற்கு மேலே இந்த பூஜை பொருட்கள் இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். இல்லாட்டி மஞ்சள் கிழங்கை மட்டும் வச்சுட்டு திருப்பி அதற்கு மேலே அரிசியை நல்லா எப்பயுமே அரிசியை தலை தட்டி நம்ம நிரப்பக்கூடாது. எந்த இதுலேயும் இப்போ சாப்பாட்டுக்கே நீங்கள் அரிசி எடுத்தால் கூட கோபுரம் மாதிரி நம்ம அப்படி உயர்த்தி தான் அரிசி வந்து அளந்து அளந்து எடுக்கணுமா. ஏன்னா அப்படி அரிசியானது இப்படி கோபுரம் மாதிரி வைக்கிறப்ப தான் நம்முடைய வீட்டில் எல்லாமே தனம், தானியம், செல்வம், சந்தோஷம் எல்லாமே கோபுரம் மாதிரி அப்படி உயர்ந்து வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வாக்கு இருக்குது. அதனால் அரிசியை இப்படி கோபுரம் மாதிரி அது மேலே நிரப்பி வைக்கணும். கீழே கொட்டினா கூட பிரச்சனை இல்லை, நம்ம கடையில் தான் தட்டு போட்டிருக்கோம், அதுலேயும் அரிசி தான் இருக்குது. அப்படி நிறச்சி வச்சுட்டு அதற்கு மேலே என்ன வைக்கணும்னு கேட்டிங்கன்னா, சில்லற நாணயம், உங்கள்கிட்ட எந்த நாணயங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ரூபா, பத்து ரூபா, அஞ்சு ரூபா அந்த மாதிரி நாணயங்கள், இல்லாட்டி ஒரு பதினோரு ரூபா அப்படி ஒரு ஒரு சிலவங்க நிறைய பேர் இப்படி எண்ணிக்கை மாதிரி வைப்பாங்க, பதினோரு ரூபா, நூற்றி ஒரு ரூபா அப்படி அப்படியும் வைக்கலாம். இல்லாட்டி நாணயங்கள் காயின்ஸ் என்ன இருக்கோ அது மட்டும் வைங்க, அவ்வளோதாங்க. இதை மட்டும் வச்சுட்டு நீங்கள் சுவாமிக்கு ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு ஆத்மார்த்தமாக நம்ம உங்களுடைய சுவா என் மகாலட்சுமி தாயாரையும் அன்னபூரணி தெய்வத்தையுமே வந்து மனசார நீங்கள் ஒரு வெள்ளிக்கிழமையில் இப்படி ஒரு தீபம் ஏற்றி சுவாமி முன்னாடி வச்சு அதற்கு பூ வச்சுட்டு நீங்கள் சும்மா ஒரு கற்பூரம் ஊதுபத்தி மட்டும் அந்த இதுக்கும் நீங்கள் காமிச்சு பாருங்களேன். இது மாதிரி உங்கள் வீட்டில் ரெகுலராக செய்ய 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 நிச்சயமாக சொல்கிறோம், வாழ்க்கையில் நல்ல ஒரு அடுத்த இந்த இந்த ஒரு மாதம் ஒரு வெள்ளிக்கிழமையில் பண்ணி பாருங்கள். அடுத்து அடுத்த ஒரு மாதத்துக்குள்ளே உங்கள் வீட்டில் ஏதாச்சும் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடந்திருக்கும். ஏன்னா நம்ம வைக்கக்கூடிய பொருட்கள், அந்த அரிசிக்குள்ளே வைக்கக்கூடிய எல்லா பொருட்களும் மகாலட்சுமி அம்சம்தான். பச்சரிசி, மஞ்சக்கிழங்கு, நாணயம், இது எல்லாமே மகாலட்சுமியோட ஒரு அம்சம். இப்படி பூஜை அறையில் இப்படி வந்து அரிசியை வந்து இந்த முறையில் படியில் நம்ம வைக்கிறப்ப குடும்பத்துக்கு நல்லபடியான ஒரு சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், அது இல்லாமல் ஒரு தொழில் பண்ணுறீங்கன்னா அந்த தொழில் நல்லபடியான அந்த வியாபாரத்தில் முன்னேற்றம் அடையுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் இதை நம்ம இதே மாதிரி நீங்கள் பண்ண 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 நல்லபடியாக இருக்கலாங்க. இந்த அரிசியை வந்து பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை நீங்கள் மாற்றலாம், இல்லாட்டி மாதத்துக்கு ஒரு முறை கணக்கு வச்சுக்கோங்க. ஒரு வெள்ளிக்கிழமைனா அதற்கு வெள்ளிக்கிழமை மாற்றாமல் முந்தின நாள் வியாழக்கிழமை எடுத்து இதெல்லாத்தையும் ஒதுக்கி நம்ம சுத்தப்படுத்திட்டு அந்த அரிசியை நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த அரிசி நம்ம சமைப்பதற்கு எடுத்துக்கலாம். உள்ள மஞ்சக்கிழங்கு தான் வச்சுருப்போம். இல்லாட்டி வேறு இந்த குன்றின் மணி, இந்த சோழி சங்கு அதெல்லாம் நீங்கள் கழுகி சுத்தப்படுத்திட்டு திருப்பி நம்ம திருப்பி நீங்கள் அதே மாதிரி உபயோகப்படுத்திக்கலாம். நம்மளோட அடுத்த பூஜைக்கு எடுத்துக்கலாம். இவ்வளோதான், ரொம்ப எளிமையான ஒரு விஷயம்தான். ஆனால் இந்த முறையில் நீங்கள் உங்கள் வீட்டில் அந்த படி வச்சு செஞ்சு பாருங்கள், வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றம் வரும். இதை வெள்ளிக்கிழமை மட்டும்தான் செய்யணுமா, அப்போ தான் ஆரம்பிக்கணுமான்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. செவ்வாய் வெள்ளிக்கிழமையில பண்ணிக்கலாம். குறிப்பாக அம்பாளுக்கு விசேஷமான, மகாலட்சுமிக்கு விசேஷமான நாட்களில் பண்ணிக்கலாம். நமக்கு முழு பௌர்ணமி வருது பார்த்தீங்களா, அன்னைக்கு இதை பண்ணிக்கலாம். இது மாதிரியான ஒரு நாட்களை, விசேஷமான நாட்களில் உங்கள் பூஜையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்லதொரு மாற்றம், நல்லதொரு முன்னேற்றம் என்றைக்குமே இருக்குங்க. எத்தனை பேர் வீட்டில் இது மாதிரி படி உபயோகிக்கிறீங்க நம்ம அரிசி அளக்கிறதுக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.